சாதியை உயர்த்தி பிடிக்க அவங்களுக்கு ஆசை உள்ளது. மீண்டும் கொளுத்தி போட்ட பிரவீன் காந்தி. சமீபத்தில் கவுண்டம்பாளையம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய இயக்குனர் பிரவீன் காந்தி இயக்குனர் vetrimaaran ஐயும் ரஞ்சித்தையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இவரின் இந்த பேச்சுக்கு சமூக வலைதளத்திலும் மக்கள் மத்தியிலும் ஆங்காங்கே ஆதரவும் எதிர்கருத்தும் எழுந்து வந்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் இயக்குனர் vetrimaaran உம் பேட்டி அளித்திருந்தார். இப்படியான நிலையில் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்த இயக்குனர் பிரவீன் காந்தி, தளர்ச்சி என்று நான் நிறுத்திவிட்டேன், அவர்களின் வளர்ச்சி கிளர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். pa ranjith, maariselvaraj இயக்கும் படங்கள் எல்லாம் மக்களிடம் கொண்டு செல்ல சாதியை முன்னிறுத்துகிறார்கள். பரியேறும் பெருமாள் திரைப்படத்தில் பட்டியலின மக்களை நல்லவர்களாகவும் மற்ற சாதியினரை வில்லனாகவும் சித்தரித்திருப்பார்கள். சினிமா என்பது விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் தவிர திருப்பி அடிப்பது இல்லை. சிறுபான்மையின மக்களை கண்டுகொள்ளவே ஆள் இல்லை. ஆனால் அவர்களுக்காக வந்தவர்கள்தான் அம்பேத்கரும் சுவாமி விவேகானந்தரும். வரலாற்றில் அம்பேத்கர் தவிர்க்க முடியாத இடத்தில் இருப்பதற்கு காரணம் அவரின் அறிவுதான் என பேசினார். மேலும் அவர் பேசும்போது, pa ranjith, vetrimaaran போன்றோர்கள் அவர்களின் சாதியை உயர்த்தி பிடிக்க ஆசை உள்ளது. அதைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். vetrimaaran இயக்கிய படங்களில் பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை எனக்கு பிடித்திருக்கிறது. அசுரன் திரைப்படம் கலைநயத்தோடு வந்திருந்தாலும் அதிலும் அவர் ஜாதியை பற்றி அதில் பேசியிருந்ததால் எனக்கு அது பிடிக்கவில்லை. சினிமாவில் சாதி படங்கள் அதிகம் வருவதால் நல்ல திரைப்படங்கள் குறைந்துள்ளதாக ஒரு குமுறல் இருக்கின்றது. இயக்குனர் மோகன்ஜி, முத்தையா போன்றவர்களின் திரைப்படங்களில் வரும் கதாநாயகர்கள் குறிப்பிட்ட ஜாதியில் பெரும் பிம்பமாகவே காண்பிக்கப்படுகிறார்கள். விஜய், ரஜினி, அஜித் போன்றவர்கள் அவர்களின் படங்களில் இந்த ஜாதி என்று குறிப்பிட்டு சொன்னதில்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் விஜயை சுற்றி கிறிஸ்தவர் என்ற பிம்பம் இருந்தது. ஆனால் மக்கள் அதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. அவர் எல்லோருக்கும் மாணவர். விஜய் மிகவும் அடக்கமாக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என நினைக்கிறார். அவர் ஆட்சிக்கு வர வேண்டும். எதிர்கால அரசியல் விஜயா அண்ணாமலையா என்றே இருக்கும் என அந்த நேர்காணலில் பேசியிருக்கிறார்.
சினிமா என்பது உங்களை ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்கணுமே தான் தவிர, ஒரு காலத்தில் பண்ணாங்க, இப்போ அங்கங்க பண்றாங்க, நாங்க திருப்பி அடிப்போம். அந்த திருப்பி அடிப்போம்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா சார், அது நல்ல விஷயம் தான், உங்க வளர்ச்சியை காட்டுது. எங்களை திருப்பி அடிக்கணும்னு அம்பேத்கர் எப்படி ஆசைப்பட்டாருன்னா சார், உங்களுக்கெல்லாம் அந்த பட்டியலின சகோதரனுக்கு வந்து ஒரு சாட்சாத்தா ஒரு மகானா நின்னது யாருன்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் தான். பட்டியலின மக்களுக்கு வந்து சிறுபான்மையினர் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கண்டுக்கிறதுக்கே ஒரு ஆள் இல்லாம இருந்தான். அதுல அம்பேத்கர் தான் வந்து அதுக்காக தீவிரமா உங்களுக்கு பல போராட்டத்தை அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா பொதுவான தலைவர் அவர். கருணை யார் மேல அதிகமா இருந்ததுன்னா அவருக்கும் சுவாமி விவேகானந்தருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, வெறும் அம்பேத்கர் மட்டும் அந்த சிறுபான்மை மக்களுக்காக அழவில்லை, சுவாமி விவேகானந்தர் அழுதுருக்காரு. என்னடா இப்படி பண்றீங்க, பாவண்டா அவன், அவனை தூக்கி விடுங்கடா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவு அவனை தூக்கி விடுறதுக்கு தான், உனக்கு கொடுக்கப்பட்ட பணம் அவனை தூக்கி விடதான், அதுதான் உன் கடமைன்னு சொன்னது ஃபர்ஸ்ட் சுவாமி விவேகானந்தர். அவரை ஃபாலோ பண்ணி சட்டமாவே ஒரு இயற்றி அதற்காக போராடி அம்பேத்கர் பண்ணது என்னன்னா, உங்களை சண்டை போட படிக்க சொன்னார், என்ன மாதிரி படினார். இன்னைக்கு அம்பேத்கர் சண்டையில இறங்கியிருந்தா சட்ட புத்தகம் எழுத அவர் கையில நம்ம கொடுத்துருப்போமா? அறிவுக்கு அவர் போக்கஸ் பண்ணார். அதனாலதான் அவரை தவிர்க்க முடியல. உங்களுடைய வரலாற்றில் அம்பேத்கரை தவிர்க்க முடியாத காரணம் அவருடைய அறிவு. pa ranjith, மிஸ்டர் vetrimaaran அவங்கள இந்த டாபிக் உள்ள கொண்டு வரல. அவர்கள் அவர்களுடைய ஜாதியை உயர்த்தி பிடிக்கணும்னு அவங்களுக்கு ஆசையா இருக்கு, அது ஒரு பலமா இருக்கிறதுனால தொடர்ந்து பண்றாங்க.